பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸ்ஸாபிஹி வசலீம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, தொடர்ந்து Quran Tafseer பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வந்து நம்ம சூரத்துல் புரூஜ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து 1லேருந்து 10 வரைக்கும் வசனத்தை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வந்து 11லேருந்து 22வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன ஆமனூ வஅமிலு ஸாலிஹாத்தி லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ذلك الفوز الكبير. إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد في لوح محفوظ.
அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்தார்களோ அவர்களுக்கு சுவர்க்க சோலைகள் உண்டு. அவற்றின் கீழே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதுவே மாபெரும் வெற்றியாகும். நிச்சயமாக உம்முடைய இறைவனின் பிடி மிகவும் கடுமையானது. நிச்சயமாக அவனே ஆரம்பமாக படைக்கிறான், மேலும் மரணத்திற்கு பின்னும் மீள வைக்கிறான். அன்றியும் அவன் மிகவும் மன்னிப்பனாக மிக்கும் அன்புடையவன். அவனே அர்சுக்குடையவன், பெருந்தன்மை மிக்கவன். தான் விரும்பியவற்றை செய்கிறான். நபியே, அந்த படைகளின் செய்தி உமக்கு வந்ததா? ஃபிரௌன் மற்றும் சமூதுடைய படைகளின் செய்தி. எனினும் நிராகரிப்பவர்கள் பொய்ப்பிப்பதிலேயே இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வோ அவர்களை முற்றிலும் சூழ்ந்திருக்கிறான். எனினும் நிராகரிப்போர் எவ்வளவு முயன்றாலும் இது பெருமை பொருந்திய குர்ஆன் ஆகும். பாதுகாக்கப்பட்ட லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்னும் பலகையில் உள்ளது. அல்லாஹ் வந்து இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான்னா, எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்தார்களோ அவர்களுக்கு சொர்க்க சோலைகள் உண்டு, அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அது மாபெரும் வெற்றியாகும் அப்படிங்கிறா. நம்ம அதிக அதிகமாக நற்செயல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதிக அதிகமாக வந்து நஃபிலான தொழுகைகள், வணக்கங்கள், குர்ஆன் ஓதுறது, இந்த மாதிரி நற்செயல்கள் வந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா.